நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அல்லது குருவும் சுக்கிரனும் நேர் எதிராக ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? குரு பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய முழு சுபகிரகம். இரண்டு கிரகமும் முழு சுபகிரகம் தான். சுக்கராச்சாரியார்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அவர் சுக்கிரன் அசுரகுரு, இவர் தேவகுரு. பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு தேவகுரு, அவ்வளவுதான். இந்த குரு பகவான் தனக்காரகன், புத்திரக்காரகன், இந்த இரண்டுக்கும் சொந்தக்காரர். பணம் கொடுப்பதும் ஆண் வாரிசை கொடுப்பதும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதும் குருவுடைய வேலை, குருவுடைய காரகத்துவம். அதை செய்தே தீர வேண்டும் என்கிற கிரகம். சுக்கிரன் என்பவன் மனைவியை கணவனை கொடுக்கக்கூடிய கிரகம். களத்தர காரகன் என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன். அப்புறம் வண்டி வாகனங்கள், சுகமான வாழ்க்கை, நகை, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் சுக்கிரன் தான் காரகத்துவம். இப்போ இருவரும் இணைந்திருக்கிறார்கள், நிச்சயமாக இவர்களுக்கு சகல விதமான யோகங்களையும் கொடுப்பார். பணம் நிறையா இருக்கும், சொத்து சுகங்கள் நிறையா இருக்கும், ரொம்ப சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள். ஆனால் இவர்களுக்கு பருவ வயதில் ஒரு 20 வயதில் இந்த குரு திசையோ சுக்கிர திசையோ வந்துவிட்டால் இவர்கள் அந்த ஜாதகத்தில் இணைந்திருக்கிறார்கள் அல்லது நேர் எதிராக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களுக்கு திருமணம் தாமதமாகும், குழந்தை பாக்கியம் தாமதமாகும், ஆண் வாரிசு கிடைப்பதற்கு தாமதமாகும். இவர்களுக்கு குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலே இவர்களுக்கு அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான அமைப்பு இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். குருவும் சுக்கிரனும் நேர் எதிராக இருந்தாலும், குருவும் சுக்கிரனும் ஒரு 10 டிகிரிக்குள்ளே சேர்ந்திருந்தாலும் தாம்பத்திய சுகம் குறையும். அதனாலேயே குழந்தை பாக்கியம் தாமதமாகும். குரு திசை நடந்தால் கல்யாணத்தை தள்ளி போடுவார். சுக்கிர திசை நடந்தால் 20 வயசுல சுக்கிர திசை ஆரம்பிக்குதுன்னா குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடுவார். சுக்கிரன் கொடுக்க வேண்டியதை குரு கெடுப்பார், குரு கொடுக்க வேண்டியதை சுக்கிரன் கெடுப்பார். குரு திசை நடந்தால் திருமணத்திற்கு தாமதம் ஏற்படும், தகப்பனாவதை தாமதம் ஏற்படும். சுக்கிர திசை நடந்தால் குழந்தை பாக்கியத்தை தாமதத்தை ஏற்படுத்துவார், ஆண் வாரிசுக்கான தடைகளை ஏற்படுத்துவார், பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்துவார். அப்போது குருவும் சுக்கிரனும் இணைந்திருப்பது தவறில்லை, ஆனால் அது திருமண வாழ்க்கையில் ஒரு தாமதத்தையும் தடைகளையும் ஏற்படுத்தும். அந்த திசைகள் முடியும் வரை குரு திசையோ சுக்கிர திசையோ வரவே இல்லை அப்படின்னு அவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, சிறப்பாக இருப்பார்கள்.